விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம் இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இந்த பெரும் துயரத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கண்ட இருக்கும் பொழுது நிறைய அறிவாளிகள் இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை வருது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்று புல் பண்ணி கீழே இருக்குது ஒரு மிகப்பெரிய மீடியாக்கர் குரூப் அந்த மிகப்பெரிய மீடியாக்கர் குரூப்புக்கு ஒரு தலைமையை நம்ம வைக்கும் போது சைடு நிறைய அறிவாளிகள் பயங்கர இன்டலெக்சுவல்ஸ் இவங்களை குரூப் பண்ணி லீட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் ரொம்ப ஈஸி இராணுவத்திலருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு ஒரு முக்கியமான பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அது என்ன அப்படின்னா வி ஜஸ்ட் ஃபாலோ ஆர்டர்ஸ் மேலே இருந்து ஒரு இராணுவ தலைமை கொடுக்கக்கூடிய உத்தரவை காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ராணாஃப் கட்சிலேருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் இருக்கக்கூடிய கடைசி வீரன் வரை வி ஜஸ்ட் ஃபாலோ இட் அதில் எங்களுக்கு நூறு டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்கலாம் நூறு அதுக்கு எதிர்கருத்துகள் இருக்கலாம் ஆனால் ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த முடிவை கிரவுண்டில் உயிரை கொடுத்தாவது நிலைநாட்டுவது என்பது தான் இராணுவத்தோடைய வெற்றியோடைய தாரக மந்திரம் உலகத்திலேயே அஞ்சு யுத்தங்கள் எழுபத்தி எட்டு வருடங்கள்ல நாப்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு எழுபத்தொன்னு தொண்ணூத்தி ஒன்பது ஒரு முப்பது வருஷம் இன்சர்ஜென்சி காஷ்மீர் மற்றும் வடகிழக்குல இத்தனையும் சந்திச்சு ஒரு நாடு இன்னைக்கு ஒன்னா இருக்கு அப்படின்னா அந்த கட்டுக்கோப்பான ராணுவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க முன்னாடி இந்த கடந்த மூன்று வருடங்கள்ல ரெண்டு யுத்தங்கள் நடந்துச்சு ஒன்று தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றினாங்க ஆப்கானிஸ்தானோடைய இராணுவம் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் அமெரிக்காவுடைய லேட்டஸ்ட்டு கிட்டு அவங்களுடைய ரைஃபில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு லேட்டஸ்ட் சண்டை போடலை ஏன் சண்டை போடலை அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த ஸ்ப்ரிட் டூக்கோர் கோர் டிகோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த ஒற்றுமை கிடையாது அந்த ஒற்றுமையை உண்டாக்குறதுக்கான ஒரு தலைமை கிடையாது ரெண்டாவது இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி நம்ம சிரியாவில் பார்த்தோம் ரொம்பவும் வலிமையான இராணுவம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து சிரியாவை பிடிக்கிறாங்க அங்கேயுமே அவங்க சண்டை எதுவுமே போடலை சரணடைகிறாங்க இதனை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்குள்ள ஆயிரம் கருத்து வேற்றுமைகள் இருக்கலாம் உங்களுக்குள்ள ஆயிரம் அறிவாளிகள் இருக்கலாம் ஆனால் ஒரு இயக்கமாக நீங்கள் வெற்றி பெறணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்னா ஐ எம் சாரி டு சே யுல் நாட் ஃபீல் நெகட்டிவாக சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க என்னோடய சிற்றறிவுக்கு எட்டினதை நான் வாழ்க்கையில் பார்த்ததை உங்கள்கிட்ட சொல்கிறேன் ரெண்டாவது ஒன்று நம்ம ஒரு சமூகமாக ஒரு நாடாக நமக்கு ஒரு பர்பஸ் இருக்குது அந்த பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபைன் பண்ணியிருக்கோம் விஷன் ஸ்டேட்மெண்ட் விக்ஷத் பாரத் வளர்ந்த பாரதம் பை டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் இப்போ இந்த இடத்துல உங்களுக்குன்னு சில அம்பிஷன்ஸ் இருக்கும் கட்சி பதவியை உங்களுடைய அசோசியேஷனில் இல்லை உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஏன்னா எவ்ரி மேன்ஸ் மேன் ஆர் அ உமன் நீட்ஸ் ரெகனேஷன் ஆனால் நான் அதை முதல்ல கொண்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்னா என்னுடைய லார்ஜர் காஸ் அப்படின்றது போயிடும் இதுக்கு உங்களுடைய லைவ் எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் நம்மளுடைய மும்பை மேலே நடத்தப்பட்ட மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதலில் என்னுடைய சீனியர் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் அசோக் சக்ரா இன்னைக்கு அவர் நம்ம முன்னாடி இல்லை பட் இன்னைக்குமே அவர் நம்மளோட இருப்பார் அந்த கடைசி நிமிஷத்தில் ஒரு ஸ்ப்ளிட் செகண்டில் ஒரு டிசிஷன் எடுத்தார் அவருடைய வீரர்கள் முன்னாடி போகிறாங்க அவர் படிக்கட்டில் ஏறி அந்த ஹோட்டலில் தாஜ் ஹோட்டலில் மேலே போகும்போது யூ ஆல் ஸ்டே பேக் ஐ வில் டேக் கேர் ஆஃப் தம் அப்படின்னு அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தன்னோட உயிரை தான் கொடுக்க போகிறேன் அப்படின்றது அர்த்தம் ஏன்னா த லார்ஜர் காஸ் வாஸ் டு செக்யூர் தட் பில்டிங் நாட் டு கில் இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் அவர் வந்து இல்லை நம்ம போலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தார் மேபி அவர் இன்னைக்கு இருந்திருக்கலாம் பட் அந்த லார்ஜர் பர்பஸ் டிஃபிடும் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுலையும் அந்த லார்ஜர் பர்பஸ் அப்படின்றத மறக்காம பாருங்க மூணாவது ஒரு பார்சி சமூகத்திலிருந்து வந்த ஒரு முதல் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சாம் மானக்ஷா சாம் மானக்ஷா அவர்கள் ராணுவ தலைமை பொறுப்பை ஏற்கும் போது அறுபத்தைந்துல மிகப்பெரிய ஒரு தோல்வியை வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தோல்வியை சந்திச்சது நம்ம அறுபத்தஞ்சுல ஒரு தோத்த ராணுவத்தை மீண்டும் ஜெயிக்க வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது அவர் வந்தபோது பெரிய லெவலில் எதுவும் மாற்றங்கள் எதுவுமே இல்லை ராணுவத்தில் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பெரிய வெப்பன்ஸோ இல்லை நம்ம ஒரு அவர் அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு வளர வளர்ந்த நாடுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது வளர் ரொம்ப ஏழை நாடாக தான் நம்ம இருந்தோம் ஆனால் அந்த ஐந்து வருடத்தில் அந்த ராணுவத்தை கட்டுக்கோப்பாக உருவாக்கி மீண்டும் ஒரு ஸ்க்ராட்ச்ல இருந்து அதை கொண்டு வந்து குறிப்பாக நம்மளுடைய ஈஸ்டர்ன் கமாண்ட் அதாவது கல்கட்டாவில் பேஸ் பண்ணி சைனாவை ஃபைட் பண்ணக்கூடிய ஈஸ்டர்ன் கமாண்ட் அந்த ஈஸ்டர்ன் கமாண்டுக்கு அவர் கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா ஜென்டில்மேன் ஐயா வரைவிட் நான் இங்கே வந்துட்டேன் தெர் இல் நாட் பி நோ வித்ராயல் அன்லஸ் தெர் இஸ் அ ரிட்டன் ஆர்டர் எழுத்துப்பூர்வமான உத்தரவு இல்லாமல் பின் வாங்குறது அப்படின்ற பேச்சே கிடையாது அண்ட் தோஸ் ஆர்டர்ஸ் வில் நெவர் பி ரிட்டன் அண்ட் தோஸ் ஆர்டர்ஸ் பி இஷ்யூ உங்களுடைய பர்பஸ் உங்களுக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா அந்த பர்பஸை நீங்கள் செயல்படுத்தி அதில் வெற்றி பெறுறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் தேவை இப்போ அந்த ஆர்கனைசேஷனில் நான் ஒரு காஞ்சிபுரத்தில் இருக்க கோயில் யானைக்கு இப்படி நாமம் போடலாமா இல்லை இப்படி நாமம் போடலாமா நான் சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னா ராணுவத்தில் உங்க உங்க மேல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்காங்க சார் எத்தனை பிராமணர்கள் இருக்காங்க ராணுவத்திலன்ட்டு ராணுவத்தில் பிராமணன் வைஷனோ இல்லை ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ கிடையாது அந்த யூனிஃபார்மை நீங்கள் போட்டுட்டு உள்ளே வரும்போது உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த தேசம் இந்த தேசத்துடைய பாதுகாப்பு ராணுவ வீரர்கள் ராணுவ அதிகாரிகளுக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க பதினேழு வயதுல அந்த பொறுப்பு கொடுக்கப்படுது பதினேழு வயது நான் ராணுவத்தில் அதிகாரியா சேரும்போது எனக்கு வயசு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி மூணுல என் ஷோல்டர்ல இருந்த ரெண்டு ஸ்டார் அதை பார்த்து சல்யூட் அடிக்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருப்பாங்க அது அது பெரிய விஷயம் கிடையாது ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்றது தேசத்துடைய பாதுகாப்பு இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களை நம்ம தேச வீரர்கள் பாதுகாத்து நிற்கிறாங்க அப்படின்ற போது அவங்கள சமூகத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு மதத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு இனத்துக்குள்ளேயோ நம்ம அடைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ரொம்ப டேஞ்சரஸான ட்ரெண்ட் அது சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்க பதில் கூறணும்னு அவசியமே கிடையாது என்கிட்ட கேட்டாங்க சில பேர் லிஸ்ட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னி லிஸ்ட்டை இப்போ நான் பேச ஆரம்பிச்சேன்னா அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு என்னால் மூச்சு விடாமல் ஒரு ஒரு பேராக சொல்ல முடியும் அவசியம் கிடையாது அவசியமே கிடையாது சமீபமாக என்னோட ஜூனியர் உயிருக்கு உயிராக நாங்கள்லாம் பார்க்கக்கூடிய மேஜர் முக்குந்து வரதராஜன் அந்த திரைப்படம் வந்தபோது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு கடைசியாக பார்த்த ஒரு ஒரு நேஷ்னலிஸ்டிக் மூவின்னு அப்படி எடுத்திங்கன்னா அர்ஜுனன் அவர்கள் நடித்த ஜெயந்த் அப்படின்ற ஒரு படம் அதுக்கப்புறம் ஒரு படம் வந்துச்சு அதில் கடைசியில் எந்த லெவலுக்கு போய் நம்ம வந்து டிபேட் இருக்கோம் அப்படின்னா அவர் பிராமணராக அவர் தெலுங்கராக அவர் கன்னடரா ஒரு மலையாளியா எங்கே வந்து நிற்கிறோன்னு பாருங்கள் சோஷியல் மீடியா ப்ரெஷருக்கு தயவுசெய்து ஆளாவாதீங்க ஏன்னா அந்த இடத்துல உங்களை மிஸ்கைட் பண்ணுறதுக்கு உங்களையே ஆயுதமாக யூஸ் பண்ணுறதுக்கு பல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது அதில் நீங்கள் ஒரு ஆயுதமாக தயவுசெய்து மாறிடாதீங்க என்னோடய லாஸ்ட் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் நான் உங்ககிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்தியாவுடைய நீங்கள் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தான் இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் நேபாள் மால்டீவ்ஸ் பூட்டான் இந்த நாடுகள் கிட்டத்தட்ட எல்லாமே நமக்கு ஹோஸ்டலில் தான் இருக்கிறாங்க அந்த ஹோஸ்டலிட்டி அப்படின்றது இன்னைக்கு நம்ம ஒரு வலிமையான ஒரு அரசாங்கம் இருக்குது ஒரு வலிமையான இராணுவம் இருக்குது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக நம்ம இருக்கோம் அண்ட் வி ஆர் அன்பியார் மைட்டி மிலிட் லார்ஜஸ்ட் மிலிட்டரிடத்துக்கு வராம இருக்கு பார்டரில் ஆரம்பித்த சண்டை கீ தலைநகரத்துக்கு வரத்துக்கு மூணு நாள் தான் ஆச்சு ஸோ தயவு செய்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற்றுமைகள் எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த தேசம் அப்படின்ற அந்த மைய புள்ளிக்கு உங்களுடைய சிந்தனையும் உங்களோட சிலைகளையும் ஒரு ஒன்னா ஒரு கூறுக்கு எடுத்துட்டு வாங்க பல விஷயம் உங்களுக்கு வந்து புரியும் உங்களோட சமூகம் என்னுடைய சமூகத்தை நான் முன்னிறுத்துறேன் தவறே கிடையாது ஆனா இன்னொரு சமூகத்தை நம்ம தாழ்மைப்படுத்துறது தவறு அதை யார் யார் பண்ணாலும் தவறு எப்படி பண்ணாலும் அது தவறுதான் அந்த இடத்துல நம்ம ஒன்று ஒரு ஒரு பாயிண்ட்ல நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இந்த ஒரு செக்யூரிட்டி அப்படின்றதுக்கு லட்சக்கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் தங்க உழைப்பை கொடுத்துருக்காங்க இதை நம்ம ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப லைட்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தயவு செய்து ஒரு விஷயத்த தெளிவாக புரிய வைங்க ஃப்ரீடம் ரைட் சென்டர் லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் நீங்கள் எந்த ஸ்பெக்ட்ரமில் வேணாலும் இருங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த சுதந்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய விலையை தினம் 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 தினமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இன்னைக்கு நீங்கள் ஒரு சோல்ஜரை கூப்பிட்டு பேசுனீங்க ஒரு ஒரு இருந்து யாரோ வரக்கூடிய ஒரு சோல்ஜர் அன்றாடம் நீங்கள் பார்ப்பீங்க ரயில்வே ஸ்டேஷனில் பார்ப்பீங்க ஏர்போர்ட்டில் பார்ப்பீங்க யாரையா கூப்பிட்டு ஒருத்தட்ட நேரடியாக பேசினீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் காசு கொடுக்கணுமோ இல்லை ஒரு போய் ஒரு கிஃப்ட் கொடுக்கணுமோ எதுவுமே கிடையாது ஒன்லி திங் ஐ ரெக்வஸ்ட் இஸ் லெட்ஸ் ஆல் பி சம் ரெஸ்பான்சிபிள் அண்ட் குட் சிட்டிசன்ஸ் ஒர்த் ஃபார் தெம் டு டைட் ஏன்னா அது இல்லை அப்படின்னா இவங்களுக்காகவா இன்னைக்கு இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது பரவலாக வந்துகிட்டே இருக்கு சார் இவங்களுக்காகவா நம்ம போய் உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது ஒரு இவங்களுக்காகவா நம்ம போய் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அகைன் நான் அந்த முகுந்த அவர்களுடைய எக்ஸாம்பிளை தான் நான் எடுக்கிறேன் நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஹீரோ நம்ம வாழ்நாளில் மாவீரன் அப்படின்றது அரசியல் மேடையில் ஒரு மொன்ன கத்தியை ஷானம் பிடிச்சி ஷார்ப்பாக கொண்டு வந்து நெடுத்துட்டு யார வேணா போற முழக்கம் முடலாங்க போய் நின்று பார்த்தா தான் தெரியும் அப்படிப்பட்ட மாவீரர்கள் வாழக்கூடிய இந்த பூமியில அந்த மாவீரர்களை கொண்டு வந்து நம்ம ஒரு சிறுமைப்படுத்தி நம்ம அவங்களை அடைச்சி வைக்க கூடாது அந்த ஒரு நெரேட்டிவுக்கு தயவு செய்து ஈல்ட் ஆகாதீங்க யார் என்ன பண்றாங்க அப்படின்றதால யார் எப்படி வா இது பண்றது இறக்குறோம் அப்படின்றது மேட்டரே கிடையாது முக்குந்து வரதராஜன் இறந்தாரு எல்லாருக்குமே வருத்தம் இருக்கு அவரை போன்ற பல சகோதரர்கள் நான் இழந்திருக்கேன் எனக்கு அதில் வருத்தம் இருக்கு அது வந்து ஆக்குபேஷனல் அசர் அந்த அந்த போர் தொழிலுக்கே உண்டான ஒரு தர்மம் அது நத்திங் பேட் எவ்ரிபடி ஹேஸ் டு கோ ஒன் டே கடவுள் வீச்ச விதி அது ஆனால் நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அந்த பாயிண்டோட உங்கள் எல்லார்கிட்டையும் என்னோட அன்பான ஒரு வேண்டுகோள் தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு இந்த பேட்டன் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா ஒரு ரன்னிங் ரேஸ் போகும்போது ரிலே ரேஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணும் பாத்தீங்களா தயவு செய்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க பெரியவர்கள் நீங்கள் ஆலோசகர்களாக இருங்க நம்மளுடைய மும்பை மேலே நடத்தப்பட்ட மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதலில் என்னுடைய சீனியர் மேஜர் சந்தீப் புன்னிகிருஷ்ணன் அசோக் சக்ரா இன்னைக்கு அவர் நம்ம முன்னாடி இல்லை பட் இன்னைக்குமே அவர் நம்மளோட இருப்பார் அந்த கடைசி நிமிஷத்தில் ஒரு ஸ்பிளிட் செகண்ட்ல ஒரு டிஷ்னு எடுத்தார் அவருடைய வீரர்கள் முன்னாடி போறாங்க அவர் படிக்கட்டில் ஏறி அந்த ஹோட்டலில் தாஜ் ஹோட்டலில் மேலே போகும்போது யூ ஆல் ஸ்டே பேக் ஐ வில் டேக் கேர் ஆஃப் தம் அப்படின்னு அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா தன்னோட உயிரை தான் கொடுக்க போறேன் அப்படின்றது அர்த்தம் ஏன்னா த லார்ஜர் காஸ் வாஸ் டு செக்யூர் தட் பில்டிங் நாட் டு கில் தட் டூ டெரரிஸ் அவுட் தேர் இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் செல்ஃப் பிஃபோர் நீங்களே சொல்லுங்க தேங்க்யூ நீங்க இந்த இடத்துல தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் வந்து இல்லை நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தார்னா மேபி அவர் இன்னைக்கு நம்ம முன்னாடி உயிரோடு இருந்திருக்கலாம் பட் அந்த லார்ஜர் பர்பஸ் அப்படின்றது டிஃபீட்டாக இருக்கும் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த லார்ஜர் பர்பஸ் அப்படின்றத மறக்காம பாருங்க